வணக்கம் நண்பர்களே, இது வந்து ஒரு பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் வசிப்பவர் பேர் தான் கந்தசாமி. இவர் வந்து ஒரு ரொம்ப நாளாக வந்து ஒரு பசு மாடை வந்து ரொம்பவே பாசமாக வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது இந்த பசு மாட்டில் வர பாலை கறந்து அதை வந்து சொசைட்டியில் ஊற்றி அதில் வர பணத்தில் தான் இவருடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இவருடைய பசங்களும் வந்து தனித்தனியாக வேலைக்கு போகிறாங்க. இவர் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்களும் தனித்தனியாக குடியிருக்கிறாங்க. பேரன்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாடும் வந்து கந்தசாமி மேலே உசுரியை வச்சுருக்கும், ரொம்ப பாசமாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து கந்தசாமி ஆளை காணோம்னாலே உடனே அந்த மாடு அம்மா அம்மான்னு கத்தும். அந்த அளவுக்கு வந்து அவர் மேலே பாசமாக இருக்கும். இவரும் அந்த மாட்டு மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி தான் கந்தசாமியை வந்து ஒரு வேலையாக, முக்கியமான வேலையாக பக்கத்து கிராமமான பொன்னகர கிராமத்துக்கு இவர் போயிருக்காரு. ஒரு சில நாளில் போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அங்கே போனால் வேலை வந்து சீக்கிரம் முடியல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு நாள் ஆயிடுச்சு. ஏழு நாள் ஆகியும் அந்த வேலை முடியவே இல்லை. இந்த மாடும் வந்து நாளுக்கு நாள் வந்து வளர்த்தவரை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தீனியும் திங்காத, தண்ணியும் குடிக்காத, சாணமும் போடாத, அப்படியே ஒரு மாதிரியே சோந்த மாதிரியே இருந்திருக்கு. உடனே அவங்க அவர் கந்தசாமியோட பேரன்கள்லாம் வந்து ஃபோன் அடித்து, இந்த மாதிரி மாடு வந்து தீனி திங்க மாட்டேங்குது, சாணம் போட மாட்டேங்குது, தண்ணி கூட குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு கந்தசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் மட்டும் பார்த்துக்குங்க பத்திரமா மாட்டை, நான் ஒன்று இந்த ரெண்டு நாளில் வேலை முடிஞ்சிடும், நான் வந்துடுறேன், ரெண்டு நாள் மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி புல்லு கில்லு எல்லாத்தையுமே பச்சையாக எல்லாம் அறுத்து வந்து போட்டு பார்த்தாங்க. ஆனால் அந்த மாடு தண்ணி கூட குடிக்கல, தீனி கீனி எதுவுமே தொடவே இல்லை, அப்படியே சோர்ந்த மாதிரியே படுத்து கிடந்திருக்கு. இதை பார்த்த உடனே மகன்களுக்கும் பேரனுங்களுக்கும் வந்து ஒரு பயமாயிடுச்சு. என்னடா இந்த மாடு இப்படி இருந்தால் ஏதோ ஒன்று ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு டாக்டரை கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. அவரும் வந்து அந்த மாட்டை ஃபுல்லாக தீ செக் பண்ணிவிட்டு அவர் ஊசி போடுறாரு. ஊசி போட்டதுமே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிடுச்சு அந்த மாடு. அப்படியே தலை கீழே கிடக்குது, தலை தூக்க முடியாத கிடக்குது, சாகிற மாரி கிடக்குது. இதை பார்த்த உடனே அவங்க பயந்துட்டாங்க. ஐயோ ஏதோ ஒன்று ஆயிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டாக்டருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டாக்டர், நேற்று வந்து நீங்கள் ஊசி போட்டுட்டு போனீங்கல்ல, அந்த மாடு வந்து இப்போ தலை தூக்க முடியாத கிடக்குது டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டாக்டரும் அவசர அவசரமாக வந்து மாட்டை ஃபுல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தலை கூட தூக்காத கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டா அந்த மாட்டுக்கு வந்து குளுக்கோஸ்லாம் ஏற்றுறாரு. குளுக்கோஸ்லாம் ஏற்றி அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இப்போ அந்த மாட்டை பார்த்துட்டு, இந்த மாட்டை இப்பயே வந்து கறி போடுறவங்கள்ட்ட விற்றுருங்க, பணம் நேச்சு கிடைக்கும், இல்லைனா வந்து இந்த மாடு வந்து செத்துரும், நீங்கள் வேஸ்ட்டாக மண்ணில் தான் புதைக்கணும், இந்த மாடு இனிமேல் பொழைக்காது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனே அவங்க எல்லாமே கோக்குள்ளேன்னு அழுகுறாங்க. ஐயோ மாடு சாக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இதை தாத்தாவுக்கு இந்த செய்தியை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்து எதை என்ன வேணாலும் பண்ணட்டும், அவர் பாசமாக வளர்த்த மாடு, அவர் வச்சிருந்தாலும் வச்சிருக்கட்டும், இல்லை விற்றாலும் விற்கட்டும், இல்லை வந்து செத்த பிறகு அவர் புதைச்சாலும் புதைக்கட்டும், அவர்கிட்ட விஷயத்த சொல்லிடலாம், நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி டாக்டர் வந்து மாடு பொழைக்காதுன்னு சொல்கிறாங்க டா தாத்தா அப்படின்னு சொன்னதுமே வந்து அவர் போன வேலையை எல்லாத்துலேயுமே அப்படியே பாதியிலே போட்டுட்டு உடனே பஸ்ஸு மாறி ஓடி வராரு. ஓடி வந்து அந்த தாத்தா வீட்டுக்கிட்ட வந்துட்டார். ஆனால் அந்த தாத்தாவை பார்த்த உடனே இந்த மாடு ஏஞ்சி இப்போ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. கத்துன உடனே இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா டாக்டர் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னார், நம்ம த தாத்தாவை பார்த்த உடனே வந்து க ஏஞ்சி நின்று கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயடிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கந்தசாமி இந்த மாட்டுக்கிட்ட வந்து தடவி கொடுக்குறாரு. என்னடா தங்காச்சி, ஏன் தண்ணி குடிக்க மாட்டேன்றியா, ஏன் தீனி திங்க மாட்டேன்றியா அப்படின்னு சொல்லி தடவி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் மொண்டு அந்த மாட்டுக்கிட்ட வச்சு, குடி தண்ணி குடிடா, என்னை காணோம், எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு பயந்துட்டியாடா தங்கம், எனக்கு ஒன்றும் ஆகலை சாமி, தண்ணி குடி அப்படின்னு சொன்னதுமே அந்த மாடு லைட்டாக மூந்து பார்க்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக அப்படியே தண்ணி குடிக்குது. இதை பார்த்த உடனே டாக்டருக்கே வந்து அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, சாக கடந்த மாடு வந்து இது ஒரு பெரிய ஒரு வளர்த்தவரை பார்த்த உடனே இப்படி இருக்குதே, நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் எப்பயும் போல் நல்லா தண்ணி குடிக்குது, எப்பயும் போல் வந்து நல்லா தீனி திங்குது, சாணம் போடுது, அந்த மாடு எப்பயும் போல் ஆரோக்கியமாக இருக்குது. வளர்த்தவர் இறந்த பிறகும் ஒரு சில நாய்கள் வந்து தானும் இறந்திருக்கின்றன என்பதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தாத்தாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தாவுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடு வந்து சாகும் நிலையை வந்து எட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்பவே முடியல. ஒரு நாளைக்கு வந்து நல்ல விலை வந்தால் விற்கப்பட்டு விடும் மாட்டின் காலடியின் கீழ் மனித பாசங்கள் மிதிப்பட்டு கிடைக்கிறது போல நான் உணர்கிறேன். இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். கண்டிப்பாக இந்த காலத்தில் வந்து இந்த ஐந்தறிவு ஜீவன் உள்ள இந்த மாட்டுக்கு இருக்கிற அறிவு கூட மனுஷங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து வருத்தத்தை வந்து தெரிவிக்குது. உண்மையிலுமே வந்து இது வந்து ஒரு இதுதான் ஒரு பாச பிணைவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இந்த சம்பவம் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த மாட்டை வளர்த்த அந்த தாத்தாவுடைய பேரன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போய் நின்றுட்டார். என்னடா இது, ஒரு ஐந்தறிவு ஜீவன் அந்த மாட்டுக்கு இவ்வளோ ஒரு நன்றி விசுவாசமா, இவ்வளோ அன்பு இருக்கா, இவ்வளோ பாசம் இருக்கா, தனக்கு மூணு வேளை சோறு கொடுத்து வளர்த்த தன்னுடைய எஜமானருக்கு உயிருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரே தியாகம் பண்ண துணிஞ்சிருச்சு. இந்த மாட்டுக்கு இவ்வளோ ஒரு அன்பு இருக்கா, ஒரு நன்றி விசுவாசம் இருக்குதா, என்னால் நம்பவே முடியல. I can believed. இந்த காலத்தில் வந்து மனிதர்களுக்கு மனிதர் உதவி செஞ்சாலே உடனே மறந்துடுற இந்த காலத்தில் ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு வந்து இவ்வளோ ஒரு அறிவு, பாசம், அந்த நன்றி விசுவாசம் இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக்கிங் ஆகிட்டார். உப்பிட்டவரை உள்ளவரை நினை அப்படின்றதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து பதிவிட்டு இருந்தார். அந்த பதிவு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.